om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்னைக்கு நான் இந்த பதிவை உன் கண்களில் காட்டியிருக்கேன்னா எல்லாம் காரணத்தோடு தான். உன்னுடைய சோதனை காலமும் வேதனை காலமும் கஷ்ட காலமும் பிரச்சனை காலமும் எல்லாமே முடிஞ்சு போய் இனி உன் வாழ்க்கையில எல்லா நல்லதும் நடக்க போகுது. உன்னை நிராகரித்தவர்களே உன்னை தேடி வந்து பேசுவதற்காக காத்திருக்கும் நிலைமைய நான் உனக்கு உருவாக்கி தர்ற அளவுக்கு வெற்றியை நீ பெறப்போகிறாய் என் செல்வமே. இத்தனை நாளாக நீ யார் யாருக்கோ எது எதுக்கோ காத்திருந்திருப்ப, பார்க்க யோசிச்சிருப்ப. ஆனால் இப்போது எல்லாருமே உனக்காக காத்திருக்கும் சூழ்நிலைய உன் அப்பன் முருகன் உருவாக்க போறேன். வலியும் வேதனைகளும் இருந்தா நிச்சயமா வாழ்க்கை அழகா மாறுங்கிறதுக்கு உதாரணமா நீயே இருக்க போகிறாய் என் செல்வமே. யாரையும் பழி வாங்கணுன்ற எண்ணத்தோட நீ ஒருபோதும் இருக்காதே. அது நிச்சயம் உன்னுடைய நிம்மதியை தொலைக்க வச்சிடும். யாராவது தவறு செஞ்சிட்டாலும் அல்லது உனக்கு கெடுதல் செஞ்சிட்டாலும் எல்லாத்தையும் என் அப்பன் முருகன் பார்த்துக்குவாரு, அவர் இதுக்கான தண்டனையை கொடுப்பார்னு கடந்து போய்கிட்டே இரு என் செல்வமே. காலம் செய்ய வேண்டியதையெல்லாம் கனகச்சிதமாக நிச்சயமா செய்யும். உனக்கு கெடுதல் நினைச்சவங்க தண்டனை பெறுவதையும் கஷ்டப்படுவதையும் உன் கண்ணெதிரிலேயே நீயே பார்த்து அவங்களுக்காக வருந்தக்கூடிய சூழ்நிலை உருவாக தான் போகுது. நீ எப்போதும் நல்லதையே யோசி, அதையும் மிக பெருசா யோசி. ஆனா செய்ய தொடங்கும் போது சின்ன சின்னதா செய்ய தொடங்கு. ஏன்னா லட்சியம் மிக பெருசாக இருந்தாலும் அதை அடைவதற்கான முயற்சிகளை சின்ன சின்னதா செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் அது மிகப்பெரிய வெற்றியை, மாபெரும் வெற்றியை உனக்கு பெற்று கொடுக்கும். நீ ஜெயிச்சா மகிழ்ச்சியாரு, தோத்து போயிட்டா கூட இது உனக்கான பயிற்சின்னு நினச்சிக்கிட்டு முயற்சியை தொடர்ந்து செய்யு. உலகத்திலேயே பெரிய பாவம் எது தெரியுமா? உன்னை நம்புனவங்களுக்கு நீ செய்கிற நம்பிக்கை துரோகம்தான். உன்னை நம்புபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒருபோதும் ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையும் பிரச்சனையையும் கொடுத்திடாதே என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது மனிதனுக்கு கிடைச்ச ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதை சந்தோஷமா வாழணுமே தவிர்த்து அந்த வாய்ப்பை நழுவ விட்டுடக்கூடாது. மனித பிறவி என்பது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பிறவிகளுக்கும் கிடைப்பதில்லை. ஆனா உனக்கு மனித பிறவி கிடைச்சிருக்குன்னா அதை கொண்டு சந்தோஷமாய் வாழ தயாராகு. உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக நிறைவேற்றக்கூடிய லட்சியத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. சோகமோ கவலைகளோ பிரச்சனைகளோ எது வந்தாலும் தாங்கிக்கோ. உன்னுடைய போராட்டத்துல நிச்சயமா நீ ஜெயிச்சு உன் வாழ்க்கை பயணத்தையும் நீ நினைச்ச மாதிரி தொடர்றதுக்கு நான் உனக்கு உறுதியா இருப்பேன் என் செல்வமே. உச்சிக்கு போய் மலை மேலே ஏறி நிற்கிறவன் தான் எங்க கால் தடுமாறுனா கீழே விழுந்துருவோமோன்னு பயப்படணும். ஆனா நீ தரையில தானே நடந்து போயிட்டு இருக்க, தைரியமா நடந்து போ. சீக்கிரம் உன் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும்படி உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். நீ உன்னுடைய சொந்த திறமையை வளர்த்துக்கணும். யாரையும் நம்பி இருப்பது உனக்கு நல்லதில்லை என் செல்வமே.
நீ யாரு, என்ன செய்வ, உன்னுடைய குணம் என்னங்கிறது எப்போதும் எல்லாருக்கும் சுலபமாக புரிந்து கொள்ளும்படி இருந்து விடாமல் கொஞ்சம் புதிராகவே இருக்க பாரு. ஏன்னா எல்லாருக்குமே நீ இப்படிதான்றது புரிய வந்துருச்சுன்னா சுலபமாக உன்னை வீழ்த்திடுவாங்க. உன்னுடைய பலம் பலவீனம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்குவாங்க. அதனால எல்லாராலும் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு உன்னை எது ஏன் எதுக்கு எப்படி இப்படி செய்யறன்றதை யோசிக்கக்கூடிய அளவுக்கு நீ இருந்துக்கோ. தெளிவாக நீ இருந்தினா உன்னை யாரும் ஏமாற்ற முடியாது தானே. அப்படி இல்லாமல் எல்லாருக்கும் நீ யாருன்றதை காமிச்சிட்டினா அவர்கள் தேவையை நிறைவேற்றுறதுக்காக உன்னை தேடி வந்து அவங்க தேவையை முடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எல்லாரையும் நம்புறதுன்றது மிக பயங்கரமான விஷயந்தான். ஆனால் அதுக்காக யாரையும் நம்பாமல் இருப்பதும் ரொம்ப கொடூரமான விஷயம். எல்லாரையும் நம்ப வேணாம், ஆனால் எல்லார் மீதும் ஒரு அளவுக்கு நம்பிக்கையை வச்சுத்தான் ஆகணும் என் செல்வமே. என்றைக்குமே உன்னுடைய அடையாளத்தை மட்டும் நீ அடமானம் வைத்து விடாமல் நீ யார் எப்படிப்பட்டவன் என்பதை எல்லாருக்கும் உணர்த்தக்கூடிய வகையில உன்னுடைய திறமைகள் இருக்கட்டும். உன்கிட்ட நடிச்சு பேசுறவங்கள சரி பண்றதுக்கு ஒன்னால முடியாது. ஆனா அவங்க அப்படி பொய் சொல்றாங்க, நடிக்கிறாங்கன்னு தெரியும் போது அவர்களை நம்புவதை நிறுத்த உன்னால் முடியும் தானே. அவங்க நடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் கூட நீ அவங்களையே உண்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரி சரின்னு தலையாட்டிட்டு அவங்க என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து போய்கிட்டே இரு. யாராவது உன்னை அவமானப்படுத்தினாங்கன்னா அதை நினைச்சு அழுக வேணாம். மனிதனுடைய அழகான வாழ்க்கைக்கு அடித்தளமே அவன் பெறக்கூடிய அவமானங்கள் தான். வாழ்க்கைங்கிறது ஒரு கேள்வி, அதுக்கு எல்லாராலையும் பதில் சொல்ல முடியாது. மரணம் என்பது ஒரு விடை, அதை பற்றி யாரும் கேள்வி கேட்க முடியாது என் செல்வமே. மரணம்னா எல்லாருக்கும் வந்துதான் தீரும். ஏன் எனக்கு வரணும், எதுக்காக மரணம் இருக்குன்ற கேள்விகளை யாரும் கேட்க முடியாது. மரணத்திலிருந்து தப்பிய மனிதர்கள் இந்த உலகத்தில் இதுவரை இல்லை தெரியுமா? அதே போல வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்ற கேள்வி உனக்குள்ள இருந்தாலும் அதற்கான நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்கு வரவழைச்சு பல விஷயங்களை புரிய வைக்கிறேன். எல்லாமே யோசிச்ச உடனே புரிஞ்சிடாது. ஆனா காலம் செல்ல செல்ல எல்லாவற்றிற்கும் பதில் கிடைக்கும். சில பேர் கோபப்பட்ட ஆத்திரத்துல கையில இருக்கிறதையும் கையில கிடைக்கிறதையும் தூக்கி எறிஞ்சு உடைச்சிடுவாங்க. ஆனா அப்படி கோபம் வரும்போது அந்த கோபத்தை வீசி எறிஞ்சிட்டு எந்த மனிதர் அமைதியா பொறுமையா உட்கார்றாரோ அவர்தான் திறமையான ஜெயிக்கக்கூடிய மனிதர். அப்படிப்பட்ட ஆளாக நீ இருக்க வேண்டும் செல்வமே. இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே உலகம் கெட்டு போச்சு, உலகம் மாறி போச்சு, கெட்டு போச்சுன்னே சொல்றாங்களே தவிர எல்லாருமே கெட்டு போச்சுன்னு சொன்னா அப்ப கெடுத்தது யாரு? உலகம் இப்படி கெட்டுப்போன உலகமாக மாறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மனிதர்களும் நீங்களாக தானே இருக்கிறீங்க.
முதல்ல அவங்கவங்க எண்ணத்தை மாற்றிக்கோங்க. கூடிய சீக்கிரம் யாருடைய மனதிலும் வலியும் வேதனையும் இல்லாத மௌனமும் அன்பும் பாசமும் பரவும்படி நான் நிச்சயமாக செய்து காட்டுவேன். நீ அடுத்தவர்களை சார்ந்து எதையாவது செய்ய நினைக்கும் போதெல்லாம் நீ நினைச்ச விஷயம் சிறப்பாக நடக்காது. யாரையுமே சார்ந்திருக்காம நீயாகவே தனியாக ஏதாவது ஒரு செயலை செய்தால் மட்டும்தான் அதில் உன்னால் சிறப்பாக ஜெயிக்க முடியும் என் செல்வமே. ஒரு சில விஷயங்களையும் ஒரு சில மனிதர்களையும் உன்னால் புரிஞ்சிக்க முடியாட்டியும் பரவாயில்ல, ஆனால் அவங்கள பற்றி தவறாக புரிந்து கொள்ளாதே. சில விஷயங்கள் தெரியலனா அதை அப்படியே விட்டுடு. எல்லாம் தானாகவே சரியாகுவதற்கான காலம் நிச்சயமாக வரும். சில தவறுகள் மன்னிக்கப்படாததுதான். அப்படி மன்னிக்கப்படாத தப்பு தவறு தானே மாபெரும் தப்பாக உருவாகி பல பேருடைய குற்றமே செய்வதற்கும் காரணமாயிடுது. ஒருத்தர் தவறு செஞ்சாங்கன்னா அது உங்கள் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தாலும் சரி, முத முறை மன்னிச்சு பாருங்க. அவங்கள மன்னிக்காம அவங்கள மேலும் நீ பழி சொல்லும் போதும் குற்றம் சாத்தும் போதும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும் போதும் அவர்கள் மேலும் மேலும் தவறு செய்யக்கூடியவங்களாக மாறிடுவாங்க. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு செஞ்சது தவறுன்ற உண்மையை எடுத்து சொல்லி புரிய வச்சு மேலும் தவறு செய்யாத வண்ணம் அவங்கள காப்பாத்தினா அங்கே தவறோ தப்போ மறுபடியும் நிகழாது அல்லவா? அவமானப்பட்ட உடனே வாழ்க்கையை வெறுத்துடணும் செத்துடணும்லாம் எதுவும் கிடையாது. அவமானத்திற்கு ரெண்டே ரெண்டு குணங்கள் தான் உண்டு. அவமானப்பட்டவன் கோழையாக இருந்தா தற்கொலை செஞ்சுக்குவான். அதே நேரத்தில் வீரனா இருந்தா இந்த அவமானத்தை தாண்டி நான் ஜெயிப்பேன்னு அவன் வாழ்ந்து காட்டுவான். என் அன்பு பிள்ளையே, அவமானத்தை தாண்டி ஜெயிக்கக்கூடிய வீரனாக நீரு. எனக்கு அதுதான் பிடிக்கும். கோழைகளையும் குற்றவாளிகளையும் எனக்கு பிடிக்காதே என் செல்வமே. யாரோ ஒருத்தர் எதையோ செஞ்சிட்டாங்கன்னு ஒரே ஒரு விஷயத்தை வச்சு அவங்களுடைய நடத்தையே தீர்மானிக்கக்கூடிய உரிமையை நான் உனக்கு கொடுக்குறேன். யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், அவங்க இப்படிதான்ற முடிவை நீ எடுக்க வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா அப்படி யாருடைய செயலையாவது ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு அவங்களுடைய நடத்தையை நீ தீர்மானிச்சினா நீ இந்த உலகத்தில் இருக்கக்கூட தகுதி அற்றவனாகத்தான் இருப்பாய். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மாதிரி யோசிக்கிறவங்களா செய்கிறவங்களா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் ஒரு தவறு செஞ்சுட்டாருங்கிறதுக்காக அந்த தவறை வச்சே அவர் வாழ்க்கை முழுவதுமே இப்படிப்பட்டவர் தான்றதை தீர்மானத்துக்கு வந்துவிட வேண்டாம். இங்கு எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பதில்லை. நீ உனக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையை வாழு. அடுத்தவர் எப்படி இருந்தாலும் அதை பற்றி நீ யோசிக்கவோ கண்டுகொள்ளவோ வேணாம்.